ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் வீக் என்ன நடக்குதுன்னு ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்கலாம் வாங்க. இப்போ மகாவை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு போக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி சூர்யா ஒரு பிளான் போடுறாங்க. அது என்னன்னா, நம்ம தாத்தா நல்லபடியாக ஆகணும், அது வரைக்கும் இவகிட்ட நம்ம அன்பா இருக்கேன்னு 3 மாதம் டைம் கேட்டிருக்காங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, மகாவுக்கு சாப்பாடை எடுத்து எடுத்து வைக்கிறாங்க. இந்தா சாப்பிடு, நல்லா சாப்பிடு அப்படின்னு கவனிச்சு கவனிச்சு மகாவுக்கு சூர்யா சாப்பாடு ஆசை ஆசையாக எடுத்து வைக்கிறாங்க. இதை சாப்பிடு அதை சாப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாம் கொஞ்சம் பாட்டி தாத்தா அவங்க காயத்ரி இவங்க எல்லாமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ராஜலட்சுமிக்கு அப்படியே வயிறு எரியுது, என்ன இது இப்படி கவனிக்கிறானே அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமா எந்திரிச்சு வெளியில் போக போகிறாங்க. சாப்பிட்டுட்டு மகா போகும்போது அவங்களோட புடவை வந்து சூர்யா கையில் மாட்டிடுது. அவர் சூர்யாவே கையை பிடிச்சி இழுக்கிறதா நினச்சிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. என்ன இது, ச்சே இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்க கூடாதா அப்படிங்கிறாங்க. அப்புறமா அவங்க புடவை எடுக்கிறாங்க. கடைசியாக பார்த்தா ஒரு வாட்சில் ரெண்டு முடி மாட்டிக்கிட்டு இருந்திருக்கு. மகாவும் அப்படியே அந்த புடவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி வர்றாங்க. பாட்டி வந்துட்டு பூ மல்லிகைப்பூ நிறைய கொண்டாந்து பாட்டிக்கிட்ட கொடுக்குது, மகாட்ட கொடுக்குறாங்க. மகா எதுக்கு பாட்டி, சாமிக்கா பூஜை பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அடி மக்கு மக்கு, நான் சாமிக்கெல்லாம் இவ்வளோ மல்லிகைப்பூ கொண்டாட மாட்டேன், உனக்கு தாண்டி அப்படிங்கிறாங்க. எனக்கா பாட்டி, எதுக்கு பாட்டி அப்படிங்கிறாங்க. தலையில வச்சுக்கொடி அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி, நீங்கள் ஆசையாக வாங்கிட்டு வந்துருக்கீங்க, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை நிறையா பூ வச்சுட்டு ரூம்குள்ளே போயிடுறாங்க. அங்கே சூர்யா வர்றாங்க. இங்கே பூ அப்படியே மோந்து பார்க்குறாங்க. என்னடா இவ்வளோ மணக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக பூ வாடம் அப்படியே தூக்குது. அதுக்கப்புறம் மகா வர்றாங்க. மகா வந்து என்னங்க பூ வாசனை தூக்கலாக இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னா, பூ வாசனை யாருக்காவது பிடிக்காம இருக்குமா அப்படிங்கிறாங்க. அது சரி, என்ன இன்னைக்கு அதிசயமாக பூ வச்சிருக்க? எனக்கு பிடிச்சிருக்கு, பாட்டி கொடுத்தாங்க வச்சிருக்கேன், நல்லா இருக்கேனா, நான் அழகா இருக்கேனா அப்படின்னு சொல்லி மகா எப்பவும் போல அப்படியே வம்பிழுக்கிறாங்க. சரி நல்லா இருக்கேன் நல்லா இல்லைங்களே, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது, அதை எடுத்து வை அப்படிங்கிறாரு சூர்யா. ஏங்க உங்களுக்கு பொறாமையா, நான் பூ வச்சிருக்கிறது நான் அழகா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அதானே அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி சூர்யா எவ்வளோ சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா கட்டாயப்படுத்தி நீ இந்த பூவை எடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. மகா வேற வழியே இல்லாமல் எல்லாம் என் நேரம், நீங்கள் என்னைக்கு தான் திருந்த போறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பூவை கழட்டி வச்சிடுறாங்க. அப்பாடா இப்போவாது கழட்டி வச்சாலே அப்படின்னு நிம்மதி படுறாங்க. என்னங்க இப்படி பண்ணுறீங்களே அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்கிறேன்ல அப்படிங்கிறாங்க சூர்யா. மகா இருந்துட்டு கேட்குறாங்க, நீங்கள் தான் 3 மாதம் டைம் கேட்டீங்களே, அதுக்குள்ளே இப்படியே இருக்கீங்களே அப்படின்னு சொன்ன உடனே 3 மாதம் டைம் கேட்டிருக்கேன்ல, அதுக்குள்ளே இப்போ என்ன அவசரம், போய் படுப்போ அப்படிங்கிறாங்க. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிட்டு போய் நம்ம மகா படுத்துடுறாங்க. சூர்யாவும் படுத்துடுறாங்க. நாளைக்கு என்ன நடக்கும், ராஜலட்சுமி சூர்யாவை என்ன பண்ண போகிறாங்க, எவ்வளோ திட்ட போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து அடுத்த வாரங்களில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.